ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ரொம்ப வருஷத்துக்கு முந்தி, பல வருடத்துக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நானும் ஒரு சகோதரரும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைமை இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு தெரிந்த நல்ல ஒரு சகோதரர் தன் நண்பர்களோடு சேர்ந்து மதுபானந்தம் அருந்துகிற ஒரு காட்சியை பார்த்தேன். அவர் திரும்பி கொண்டார். நானும் அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை, வந்துவிட்டேன். என்னுடைய இருதயத்தில் அது ஒரு பாரமாக இருந்தது. நல்ல சகோதரன் இப்படி ஒரு பழக்கத்தில் இருக்கிறார் என்று அவருக்காக ஜெபித்தேன். அவரை பார்க்கும் போதெல்லாம் என் இருதயத்தில் அவரை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் கர்த்தர் எனக்கு நினைப்பூட்டினார், எப்பா, ஒருவேளை கர்த்தர் உன்னை அங்கே கொண்டு போய் நீ பார்த்த ஒரு பார்வையிலே அவர் குற்ற உணர்வடைந்து அன்னைக்கே அவர் மனம் திரும்பியிருக்கலாம். ஆனால் நீ இப்போ அவரை குற்றவாளியாக பார்த்துக்கிட்டே இருக்க, இது தேவனுடைய பார்வையில் தவறான ஒன்று என்று ஆண்டவர் எச்சரித்தார். அதுக்கு பிற்பாடு பார்க்கிறேன், நல்ல ஒரு தேவ மனுஷன், ஆண்டவரை சார்ந்து கொள்கிறவர், ஜெபத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறவர், விசுவாசிக்கிறவர். அவர் வாழ்வில் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அன்றைக்கே என் வாழ்வை மாற்றிக்கொண்டேன். சங்கீத 1 சாமுவேல் 16:7 சாமுவேலை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நான் மனுஷன் பார்க்கிற மாதிரி பார்க்க மாட்டேன். ஏன்னா சாமுவேல் கூட பிறந்த எல்லா சகோதரர்களையும் கர்த்தர் புறக்கணித்தார். தாவீது அபிஷேக ஆராதனை கூட்டிட்டு போகலை. அவன் பிள்ளைகள் இவ்வளவுதானான்னு கேட்டதுக்கு ஒருவன் இருக்கிறான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான்னு அற்பமா பேசுறாரு அவனோட தகப்பன் ஈசாய். ஆனா தூரத்திலிருந்து வந்தபோது அழகிய கண்கள், நல்ல ரூபம், சிவந்த மேனியாய் தாவீதை கண்டார். மனுஷன் பார்க்கிற மாதிரி பார்க்க மாட்டேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உத்தம இருதயத்தை அறிகிற கர்த்தர். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னார் தெரியுமா, தாவீதை என் இருதயத்திற்கேற்றவனாய் கண்டேன். மற்றவங்களை தப்பா எடை போட நிறுத்துங்க, மற்றவங்களை குற்றப்படுத்துறத நிறுத்துங்க. மனுஷன் பார்க்கிற மாதிரி தேவன் பார்க்கிற தேவன் அல்ல. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். மற்றவங்களை பார்த்து குற்றப்படுத்தினது போதும். ரோமர் 2:1 வாசிக்கிறோம்ல, மற்றவர்களை குற்றவாளியை நிறுத்திருக்கிற யாரானாலும் போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. கர்த்தர் எச்சரித்தார். ஒருவேளை நீ சந்தித்த அன்றைக்கு இரவே அவர் சரியா இருக்கலாம்ப்பா, தப்பா நினைக்காத, இது தேவனுடைய பார்வையில் குற்றமாய்விடும் என்று ஆண்டவர் யோசித்தார். பிள்ளைகளோ, கூட பிறந்த சகோதரர்களோ, நண்பர்களோ, சக விசுவாசிகளோ, யாரையோ நீங்க தப்பா எடை போட்டீங்களோ, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவங்கள நேசிங்க, அவங்களுக்காக ஜெபிங்க, அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. மனுஷன் பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டார். மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான், கர்த்தர் இருதயத்தை பார்ப்பார். ஜெபம் பண்ணுமா? இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
மேலோட்டமாக எதையோ ஒன்றை பார்த்து மற்றவங்களை எடை போட்டு மற்றவங்களை அற்பமாக என்னென்ன பாவம் எங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அதை மன்னிச்சிருங்கப்பா. நீங்கள் இருதயத்தை பார்க்குறவங்க. தாவீது யுத்தத்துக்கு ஆகாதுன்னு விட்டுட்டு போயிட்டாங்க, மேலோட்டமாக பார்த்தீங்க. ஆனால் தாவீதை ராஜாவாக மாற்றுறதுக்கு நீங்கள் இருதயத்தை பார்த்து இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொன்னீங்களப்பா. இந்த உணர்வு எங்களுக்கு தாரும். ஒரு நாளும் மற்றவர்களை குற்றமாக எண்ணாதபடி மற்றவங்களை மேன்மையாக எண்ண கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த சத்தியம் உடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். ஆண்டவர், அப்படிப்பட்ட சுவாபங்கள் இருந்துமானால் மன்னித்து மறப்பீராக, மாற்றுவீராக. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்தை தாரும், வியாதி துன்பங்களை மாற்றும், நல்ல சுகப்பிரசவத்தை தாரும். இதை கவனித்து கொண்டிருக்கிற யாராகிலும் இந்த நாள் பிறந்த நாள், திருமண நாள் இருந்தால் இந்த நாள், இந்த வருஷம் உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகளெல்லாம் சந்தியும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஜபிக்கிறோம். இதோ உனக்கு முன்பதாய் திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொன்னீரே. ஒரு புதிய திறந்த வாசலை இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு வையும். மன விருப்பங்கள் நிறைவேறட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். Have a good day. God bless you.